வணக்கம் அன்பு நண்பர்களே. vijay அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத தொடர்ந்து தெளிவுபடுத்திட்டு இருக்கார். ஏற்கனவே அதிமுகவும் விஜயும் கூட்டணிக்குள்ளே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல விஜய்க்கு எண்பது சீட்டுகள் ஒதுக்கப்படும், துணை முதல்வர் பதவி விஜய்க்கு விட்டு தரப்படும் அப்படின்லாம் சொல்லப்பட்டு வந்துச்சு. ஆனால் தமிழக வெற்றி கழகம் அதை முற்றா மறுத்துட்டாங்க. இதனால யார் சோர்ந்தாங்களோ இல்லையோ அதிமுக முகாம் ரொம்பவே சோர்வு அடைஞ்சு காணப்படுறாங்க. காரணம், vijay வந்திருந்தா நமக்கு உண்மையிலே ஒரு வலுவான ஒரு கூட்டணியாக அது இருந்திருக்கும், நிச்சயமாக நம்ம ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் vijay வரலையே, இனிமேல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கக்கூடிய கலக்கம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் உண்மையான கள நிலவரம் என்னன்னா, vijay அதிமுகவோட சேராட்டா அதிமுகவுக்கு அது ப்ளஸ் பாயிண்டாக தான் அமையும். என்னங்க இது புது உருட்டா இருக்கு, vijay வந்தால் தான் அதிமுகவால் எதிர்கட்சி ரோலையே ரோல் பண்ண முடியுங்கக்கூடிய அளவுக்கு தான், எதிர்கட்சியாக லீட் பண்ண முடியுங்கிற அளவுக்கு தான் அதிமுகவோட இன்றைய சூழல் இருக்கு. இதுதான் கள நிலவரம். அப்படிங்கிறப்ப vijay இல்லாட்டாலும் அதிமுகவுக்கு ப்ளஸ் அப்படின்னு சொல்றதனுடைய நோக்கம் என்ன, காரணம் என்ன, விரிவாகவே இந்த வீடியோவில் நம்ம பேசிடலாம். முதல்ல இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான அம்சம் இளைஞர்கள் ஓட்டு. இன்னைக்கு vijay திரட்டி வைத்திருக்கக்கூடிய ஓட்டு முழுக்க இளைஞர்களுடைய வாக்கு வங்கி. நாளைக்கு எலெக்ஷன் நடந்தால் கூட நான் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கேன், அதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகால ஊடக பணியில் பதினைந்து ஆண்டுகளாக தமிழக அரசியலை உன்னிப்பாக கவனித்த வகையில், நான் இயல்பிலேயே கல்லூரி காலங்கள்லேருந்தே தமிழக அரசியலை உன்னிப்பாக கவனித்து இதழியல் துறையிலையும் உன்னிப்பாக கவனித்தவங்கிற முறையில் ஆணித்தரமாக சொல்கிறேன், நாளைக்கு தேர்தல் நடந்தால் கூட vijay ஒட்டுமொத்த தமிழகத்தில் நாற்பது லட்சம் ஓட்டுகளுக்கு குறையாமல் எடுப்பார். சற்றேறக்குறைய எட்டு முதல் பத்து சதவீத ஓட்டுகளை அவர் எடுப்பார். கூட்டணி கூட வேண்டாம், கூட்டணி இல்லாமலே அவர் எடுப்பார். அவர் தலைமையில் ஒரு கூட்டணி வந்தாலும் எடுப்பார், கூட்டணி வராட்டாலும் எடுப்பார். அந்த ஓட்டெல்லாம் யார் ஓட்டு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இளைஞர்கள் ஓட்டு. பெரும்பான்மையான வயது முதிர்ந்தவர்கள் ஓட்டையோ அல்லது பெண்களுடைய ஓட்டையோ விட அவர் கூடுதலாக இளைஞர்கள் ஓட்டை எடுப்பார். அதை நீங்கள் உதாரணமாக பார்க்கலாம். அவர் அந்த இளைஞர்கள் ஓட்டை எடுத்ததுக்காரு அப்படிங்கிறதுக்கான சாட்சி தான் விக்கிரவாண்டியில் நடந்த அவருடைய கூட்டத்தில் ஒரு பெருந்திரளான மக்கள் கூட்டத்தை பார்க்க முடிஞ்சு அதில் சரிபாதி இளைஞர்கள் கூட்டம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இளைஞர்கள் ஓட்டு இன்றைக்கு தமிழக அரசியல் களச்சூழலில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சீமான். சீமான் ஏற்கனவே தனித்து தேர்தலை சந்திக்கக்கூடியவர், அவர் தனியாக தான் ஒவ்வொரு தேர்தல்களையும் சந்திச்சு வர்றார். ரெண்டாவது, அண்ணாமலையினுடைய காலத்தில் தமிழக பாஜகவுக்கு இளைஞர்கள் வாக்கு இருந்துச்சு. அப்போ இதை ரெண்டையும் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய இடத்துல முன்னகர்ந்தது எதுனா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்தாங்கன்னா அவர்கள் வெளியில் வந்த உடனே அவர்களுக்கு கல்லூரியில் படிக்கிற காலம் முழுவதும் மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நான் முதல்வன் திட்டமாக இருக்கலாம், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கலாம், இப்படி ஏராளமான திட்டங்களோட மூலமாக அவர்கள் கல்லூரி மாணவ மாணவிகளை சென்று போய் அடையிறாங்க. சரி, ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேருக்கு தான் இந்த பலன் கிடைச்சிரும்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு கிடைத்தால் கூட ஒரு லட்சம் குடும்பம் இன்ட்டு நான்கு பேர்னு பார்த்தா கூட நான்கு லட்சம் ஓட்டுகள். ஸோ இளைஞர்கள் ஓட்டை திமுகவும் இப்போ முன்னெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் இளைஞர் அணியில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினாக இருக்கலாம். இது எல்லாமே அதனுடைய முன்னெடுப்புகளில் ஒரு அங்கம் தான்.
பகிரங்கமாக உண்மையை உடைத்து சொல்வதாக இருந்தால் அதிமுகவுக்கு இளைஞர்கள் பலம் இன்னைக்கு மிக மிக குறைவு. ஒவ்வொரு ஊர்கள்லையும் தொகுதிகள்லையும் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கலாம், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கலாம், அவர்கள் தங்களுடைய சுய செல்வாக்கால கொஞ்சம் இளைஞர்களை கூட வச்சிருக்காங்க, அவ்வளோதான். புதிதாக அதிமுகவுக்குள்ள இளம் தலைமுறை இளைஞர்கள் பெரிய அளவில் பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது வரைக்கும் உட்பட்டவர்கள் புதுசாக படையெடுத்து வந்துடல. இப்போதான் நீங்கள் ஒரு விஷயம் சிந்திக்கணும். அப்போ இயல்பாகவே இளைஞர்களுடைய ஓட்டு, இதே சமூக ரீதியாக இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, இப்போ ஒரு வன்னியர் சமூக இளைஞர் இருந்தாருன்னா அவரே பாட்டாளி மக்கள் கட்சியில் உணர்ச்சி வசப்பட்ட வாக்கா அங்கே போகிறார். ஒரு பட்டியல் சமூகத்தில் ஒரு இளைஞர் இருக்காருன்னா அவர் திருமாவளவனை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரு ஒரு அந்த ஜாதிய ரீதியிலான வாக்குப்பளவுகள் கூட அந்த பக்கம் போகுது. அப்படி கூட இளைஞர்கள் பலம் அதிமுகவுக்கு இல்லை. ஸோ இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை நல்ல ஒரு டீட்டெயிலிங் அனலைசிங் அப்படிங்கிற இதில் நீங்கள் நுட்பமாக இந்த விஷயத்தை நம்ம அணுகி பார்த்தோம்னா, விஜயனுடைய அரசியல் வருகையால் திமுக இன்னைக்கு ஒரு இளைஞர்கள் ஓட்டை கபலீகரம் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கிறதுல அந்த இளைஞர்கள் ஓட்டு திமுகவுக்கு இழப்பு. இன்னொரு பக்கத்தில் சீமானுக்கோ தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கோ ஏன் விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவன், ஏன்னா பட்டியல் சமூக மக்களில் பெரும்பகுதியான இளைஞர்கள் விஜயனுடைய ரசிகர்கள். ஸோ அது திமுக கூட்டணிக்கு விழ வேண்டிய வாக்குகள், அந்த வாக்குகளும் விஜய் பக்கம் சரியுது. ஸோ இதில் சேதாரம் இல்லாமல், ஏன்னா அதிமுகவுக்கு சேதாரம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு சதவீதம் சேதாரம் நடந்துச்சுன்னா திமுகவுக்கு ஐந்து சதவீதம் நடக்கும், திமுக கூட்டணிக்கு அது ஐந்து சதவீதம் நடக்கும், பாஜகவுக்கு ஒரு மூன்று நான்கு சதவீதம் நடக்கும், நாம் தமிழர் கட்சியுடைய சீமானுக்கு மூன்று நான்கு சதவீதம் நடக்கும். அதனோடு ஒப்பிட்டால் இளைஞர்கள் பலம் ஏற்கனவே குறைவாக இருக்கக்கூடிய, இளைஞர்கள் பலம் மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இதனால் பாதிப்பு ஏற்படாது. அப்புறம் எப்படி அதிமுகவுக்கு இது ப்ளஸ் அமையும்? ஒன்று பாதிப்பு இருக்காது. இன்னொரு கோணத்தில் இதை அணுகி பாருங்க. <clears throat> சிறுபான்மையினர் வாக்கள், சிறுபான்மையினர் வாக்கள் என்று சொல்வது தமிழகத்தில் ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல மிக முக்கியமான இடத்துல இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் kanyakumari, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லாம் கணிசமான இடத்துல சிறுபான்மையினர் இருக்காங்க. அந்த சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை பொறுத்தவரை பாஜகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனாலும் அவரை நம்ப மாட்டாங்க. இன்னும் அவர் வந்து சிறுபான்மையினரின் தோழன் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேளாங்கண்ணிக்கு நடைபயணமோ அல்லது நாகூர் தர்காவுக்கு போய் நடைபயணமோ போக முடியாத அளவுக்கு அவர் வந்து இன்னுமே தன்னை வந்து ஒரு சிறுபான்மையினர் தோழன் தோழன் அவர் காட்ட முற்படுறார். ஆனால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவர் இனி வேளாங்கண்ணிக்கு தான் போய் மொட்டை போடணும் அல்லது நாகூர் தர்காவில் தான் போய் மந்திரிச்சிட்டு வரணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து பாஜகவோட சமகாலத்தில் கூட்டணி வச்சதனுடைய விளைவாக சிறுபான்மையினர் அவரை விரோதமாக பார்க்கக்கூடிய போக்கு தொடருது. ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டியிருக்கு. என்னங்க, எஸ்டிபிஐலாம் அவர் கூட தானங்க இருந்துச்சு. பாராளுமன்ற தேர்தலே காய் நகர்த்தி எஸ்டிபிஐயே கூட கொண்டு வந்தார். எஸ்டிபிஐ ஏன் இருந்துச்சு? திமுக கூட்டணியில் அவர்களுக்கு இடம் தரல என்பதால் அதிமுகவை நோக்கி அவங்க வந்தாங்க. திண்டுக்கல்ல போட்டியிட்ட எஸ்டிபிஐ கட்சியினுடைய அந்த மாநில தலைவர் எடுத்த ஓட்டை ஏன் அதிமுகவினர் போட்டியிட்ட தொகுதிகளில், இஸ்லாமியர் பகுதிகளில், இஸ்லாமியர் வார்டுகளில் ஏன் வாங்கி கொடுக்க முடியலை எஸ்டிபிஐயால்? எஸ்டிபிஐ தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவோடு அணி சேர்ந்து கொண்டது, அவ்வளோதான். அதில் ஒரு பத்திரிகையாளராக நம்முடைய மதிப்பீடு. அப்போ சிறுபான்மையினர் ஓட்டுக்களை அதிமுகவால் ஈர்க்க முடியுமான்னு கேட்டால், ஒன்று இப்போ சமீபத்தில் தான் கூட்டணியை முறிச்சிருக்காங்கிறத தாண்டி மத்திய அரசுக்கு எதிராக, மத்திய பாஜக அரசுக்கு எதிராக வலுவாக களமாடலை அப்படிங்கக்கூடியது ஒரு வகையான பார்வை. இன்னொன்று, அதையெல்லாம் தாண்டி மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பாஜகவை விட்டு அவர்கள் நகர்ந்து வந்து விட்டாலும் பாஜகவை காட்டமாக விமர்சிக்காத வர சிறுபான்மையினர் அதிமுகவை நம்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக சிறுபான்மையினருக்கு என்ன செஞ்சிருக்கு, திமுகவுக்கு கொத்து கொத்தா சிறுபான்மையினருக்கு செஞ்சிருச்சான்னா பாஜக எதிர்ப்பு என்கிற ஒற்றை புள்ளியில தான் ஓட்டு வாங்குது. ஸோ அதிமுகவால் சிறுபான்மையினர் ஓட்டுகளை பெரிய அளவில் உடைத்து விட முடியாது. அதே நேரத்தில் நடிகர் விஜயினுடைய புதிய அரசியல் வருகை, நான் உன்னிப்பாக அரசியல் களத்தை கவனித்து விட்டு தான் சொல்கிறேன். தேவாலய வாசல்களில் விஜயை வரவேற்று பிளக்ஸ் வைக்கக்கூடிய சிறுபான்மை இளைஞர்களை பார்க்கிறேன். பள்ளிவாசல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இஸ்லாமிய பெயரை தாங்கி கொண்டு இருக்கக்கூடியவர்கள், இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள் நடிகர் விஜய்க்காக தமிழக வெற்றி கழகத்தால் பிளக்ஸ் வைக்கிறவர்களை பார்க்கிறேன். அப்போ அதிமுக சிறுபான்மையினர் இல்லையான்னு கேட்டால் அதிமுகவில் இருக்காங்க. அதிமுகவுடைய நிர்வாகிகளாக இருப்பவர்களுடைய குடும்பங்கள் போடுவாங்க, பிள்ளைங்க போடுவாங்க. ஆனால் நடிகர் விஜயிடம் அடுத்த தலைமுறை இளைய தலைமுறை சிறுபான்மையினர் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை கொத்தா அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கு வங்கி அப்படிங்கக்கூடியதையும் விஜய் வேட்டு வைப்பார். கிறிஸ்தவர்களும் போடுவாங்க, இஸ்லாமியர்களும் போடுவாங்க, எல்லாரும் போடுவாங்க. இன்னொரு பாவனம் கூட இருக்கு. இந்த மாத இறுதியில் அண்ணாமலை வர்றாரு, சுற்றுப்பயணம் தமிழகத்துக்குள்ள மீண்டும் தொடங்க இருக்காருலாம் சொல்லப்படுது. எப்படியும் அண்ணாமலை சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டார், அவர் விமர்சிப்பார். நடிகர் விஜய் ஒரு காலகட்டத்தில் மெர்சல் திரைப்படம் வெளியான காலகட்டத்தில் ஜிஎஸ்டி பிரச்சனை நேரத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டப்ப ஜோசப் விஜய்னு போட்டார்ல, அதையெல்லாம் நினைவூட்டுவார். அப்படி அண்ணாமலை நினைவூட்டி பேசுகிற பொழுது விஜய் சிறுபான்மையினராக பாஜகவால் முன்னிலைப்படுத்தப்படுகிற அபாயம் இருக்கிறது. அது உண்மையிலே நம்ம தப்பு. விஜய் வந்து எல்லார் வீட்டு பிள்ளை, அவர் அப்படி மத ரீதியாக கொச்சைப்படுத்தினா அது வந்து பாஜகவுக்கு இன்னும் மிகப்பெரிய ஆபத்தாக, மத ரீதியாக அவரை அவருடைய இதை உடைத்திடலாம், அவர் ஒரு சிறுபான்மையினர், உங்கள் பேர் என்னன்னு சொல்லக்கூடிய வழக்கமான பாஜக யுத்திகளை கையாளும் பாஜக அப்படின்னு சொன்னால் அது பாஜகவை இன்னும் படுகுழியில் தள்ளும். ஆனால் அந்த அந்த அரசியலை செய்வார்கள் பாஜகவோட. காரணம் என்னன்னா, அவர்கள் சித்தாந்தத்தை முன்னெடுக்கணும், சித்தாந்த அரசியல் மட்டும்தான் அவங்களுக்கான களம் அப்படிங்கிறதுனால அதையும் பாஜக செய்வாங்க. அப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, விஜயை சிறுபான்மையினராக முன்னிலைப்படுத்திட்டாங்கன்னா விஜய்க்கு சிறுபான்மையினர்கள் இன்னும் அதிகமாக ஆதரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்படியான களச்சூழலில் சிந்திச்சு பாருங்க. அதிமுகவிடம் இயல்பாக ஒரு இருபது சதவீத ஓட்டு பாராளுமன்ற தேர்தலில் இருக்குது. அவர்கள் பிரதமர் வேட்பாளரை நிறுத்தலை, மோடியா ராகுலாங்கிற ரேஸ்லையும் அவங்க இல்லை. அப்படி இருக்கிற பொழுதே இருபது சதவீதம் எடுத்துட்டாங்கன்னா அவர்களால் இன்னும் ஒரு பத்து சதவீத ஓட்டை கூட்டிட முடியும். ஸோ அவர்கள் முப்பது சதவீத ஓட்டை எடுத்திருப்பாங்க. விஜய் ஒரு இருக்கக்கூடிய ஒரு பத்து சதவீத ஓட்டு என்று சொல்லுது திமுக கூட்டணியும் பாதிக்கும், சிறுபான்மையினர் வாக்களை பாதிக்கும். அப்புறம் தனித்தனியாக தேர்தலை சந்திக்கக்கூடிய சீமான் கட்சியெல்லாம் ஒரு நாளும் அதிமுகவுக்கு பாதிப்பே கிடையாது. அவர் பேசக்கூடியது தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசியம் வந்து திராவிட இயக்கங்களெல்லாம் மிக முக்கியமான இயக்கமாக இருக்கக்கூடிய திமுகவை தான் தொடர்ந்து பாதிச்சுட்டு வருது. திமுகவுடைய கொள்கைகளை தான் அவர் கேள்விக்குள்ளாக்குறாரு, சித்தாந்தங்களை தான் கேள்விக்குள்ளாக்குறாரு. திமுகவை மீதான விமர்சன பார்வை தான் கொஞ்சம் ஓரளவு படித்தவர்கள், அறிவுள்ள இளைஞர்கள் கூட்டத்தை தான் சீமான் தன் பக்கம் ஈர்க்கிறார். இது எல்லாமே அதிமுக சாதகமான அம்சங்களாக இருக்கும். அதிமுக கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான அம்சம், அவர்கள் கட்சியிடமிருந்து அவர்கள் இழந்து போன ஓட்டுக்களை அவர்கள் மீட்டுருவாக்கம் பண்ணக்கூடிய வேலையில் ஈடுபட்டாலே அந்த கட்சி காப்பாற்றப்பட்டுரும். அப்படி காப்பாற்றப்பட்டோம்னா ஆட்சிக்கு வந்துருமானா அதுக்கு இன்னும் நிறைய வேலைகளை அவங்க பண்ணணும். அதற்கான அறிவார்ந்த ஆளுமைகள் வந்து அங்கே இருக்காங்களா அப்படிங்கக்கூடிய சந்தேகமே இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு சமகால அதிமுகவுடைய நிலைமை இருக்கிறது. பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் அதிமுக ஆளும் கட்சியாக மலர வேண்டும் என்று சொன்னால் என்ன வகையான காரியங்கள் செய்ய வேண்டும் என்பது குறித்தும் பேசலாம். நன்றி, வணக்கம்.